மேடம், எனக்கு இந்த ஸ்கின் எல்லாம் ரொம்ப பவுட்ரு மாதிரி கொட்டுது மேடம், தோல்ல, அந்த கால்ல, பாதத்துல.
சரி, எ- எவ்வளவு வருஷமாம்மா இந்த மாதிரி தொந்தரவு இருக்கு?
நாலு வருஷமா இருக்குங்க மேடம். சொரியும் போது ரொம்ப.
மேல அப்ளை பண்றதுக்கு ஏதாவது கிரீம்?
ஆமா, ஆயில்மெண்ட், ஆமா கிரீம், அந்த ஆயில்மெண்ட் மாதிரி யூஸ் பண்றேன் மேடம். அது யூஸ் பண்ணாலுமே கேட்க மாட்டேங்குது மேடம்.
ம். சரி, அரிப்புக்கு மாத்திரை போட்டா அன்னைக்கு மாத்திரை போடுற அன்னைக்கு மட்டும் அரிப்பு இல்லாம இருக்கு.
ஆமா ஆமா, அரிப்பு இல்லாம இருக்குது. ஆனா திரும்பவும் நைட்ல மாத்திரை போட்டு தான் தூங்குறேனே.
psoriasis வந்து ஈஸியாக சரியாகக்கூடிய விஷயம் தான். ஏன்னா எங்களோட ஆர்ஜிஆர் மருத்துவமனையில அஹ், லட்சக்கணக்கான பேஷண்ட்ஸ்க்கு வந்து நம்ம psoriasis சரி பண்ணி கொடுத்துருக்கோம். அஹ் இப்போதைக்கு அஹ், நீங்க அரிப்புக்கான மாத்திரை வந்து போடாதீங்க, சரிங்களா? அரிப்புக்கான மாத்திரைங்கிறத ஒரு அறிகுறிக்கான சிகிச்சை மாதிரி தான். அப்போதைக்கு மாத்திரை போட்டிங்கன்னா ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், இல்லைன்னா மூணு மணி நேரம் வரைக்கும் அரிப்பு இல்லாமல் இருக்கும். திரும்ப வந்து கொஞ்சம் கொஞ்சமா அரிப்பு வந்து வரதான் செய்யும். அதே மாதிரி ஆயின்மெண்ட் யூஸ் பண்றது கட்டாயம் நிறுத்தணும். ஏன்னா ஆயின்மெண்ட் யூஸ் பண்ணீங்கன்னா அது வந்து அந்த இன்ஃபெக்ஷனை சப்ரஸ் பண்ணி வைக்கிற மாதிரி. இப்போ psoriasis அப்படின்னு சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா ரசாயன கழிவுகள் வந்து உடம்புல தங்கிட்டு அதை வந்து நம்மளோட வியர்வை கோலங்கள் வெளியேற்ற முயற்சிக்கும் போது தான் வந்து அந்த psoriasis அப்படிங்கிற இன்ஃபெக்ஷன் வந்து ஏற்படுது. அப்போ நீங்க வந்து ஆயின்மெண்ட் போட்டு அதை சப்ரஸ் பண்ணி வைக்கிறீங்க வைக்கிறீங்கன்ற பட்சத்துல இன்ஃபெக்ஷனோட வீரியம் வந்து ஒன்ஸ் அந்த மருந்தோட பவர் குறைஞ்ச உடனே இன்ஃபெக்ஷன் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு இடத்துல தான் இருந்திருக்கும், ரெண்டு மூணு இடத்துல வந்து வர ஆரம்பிச்சிடும். நிறைய பேஷண்ட்ஸ் எப்படி தான் சொல்லுவாங்க, அதனால ஆயின்மெண்ட் யூஸ் பண்ணாதீங்க, அரிப்புக்கான மாத்திரை போடாதீங்க, சரிங்களா? ஃபர்ஸ்ட் நோயோட வேர் காரணத்தை சரிப்படுத்துற மாதிரியான சிகிச்சை நீங்க எடுத்துக்கணும். இப்போதைக்கு வீட்டில் நீங்க தண்ணி சூடு பண்றீங்கல்ல, குளிக்கிறதுக்கு வந்து தண்ணி சூடு பண்ணும்போது அந்த சூடு பண்ற தண்ணியில கொஞ்சம் நல்லா ஒரு ரெண்டு மூணு கைப்பிடி அளவு வேப்பிலையை வந்து போட்டுடுங்க. நல்லா கொதிச்சு வரட்டும் தண்ணி. அதுக்கப்புறமா வந்து அதில் கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவு ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சள் வந்து ஆட் பண்ணிட்டு அந்த தண்ணியை வச்சு நல்லா குளிச்சுட்டு வாங்க. நார்மல் தண்ணிக்கு பதிலா மேலே ஊற்றி குளிக்கிறதுக்கு அந்த தண்ணி வந்து குளிச்சுட்டு வாங்க, சரிங்களா? ரொம்ப சூடான தண்ணி வேணாம், மைல்டு வெது வெதுப்பான தண்ணியில குளிங்க. அதுக்காக ஜில் தண்ணியிலும் வந்து குளிக்கக்கூடாது, சரிங்களா? இது வந்து பண்ணுங்க. இப்போ பனிக்காலம் வேற வர ஆரம்பிச்சிச்சதுனால கொஞ்சம் அரிப்பு வந்து அதிகமாகும். அதனால காலம் தாழ்த்தாதீங்க. நாலு வருஷமா இருக்குன்னு வேற சொல்றீங்க. உங்களுக்கு உங்க ஊர்லயே நம்ம ஆர்ஜிஆர் மருத்துவமனையோட கிளை வந்து இருக்கு, சரிங்களா? நீங்க டாக்டர் போய் நேர்ல கன்சல்ட் பண்ணுங்க. நேர்ல கன்சல்ட் பண்ணீங்கன்னா டாக்டர் நாடி பரிசோதனை பண்ணி பார்த்து மருந்துகள் கொடுப்பாங்க. மருந்துலாம் எடுக்க ஆரம்பிச்சீங்கன்னா ஒரு மூணு நாலு நாள்லயே அரிப்பு நல்லா குறைஞ்சு வந்துரும். தொடர்ச்சியா டாக்டர் கொடுக்குற மருந்து ஒரு ரெண்டு மாசம் ரெண்டரை மாசம் மட்டும் சாப்பிட்டுட்டு வாங்க. ஏன்னா உங்களுக்கு நாலு வருஷமா இருக்குன்னு சொல்றீங்களா, ரெண்டு ரெண்டரை மாசம் சாப்பிட்டாலே போதும், கம்ப்ளீட்டா psoriasis இன்ஃபெக்ஷன் உங்களுக்கு சரியாகி வந்துரும்.
தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, புதுச்சேரி, மகாராஷ்டிரா என ஆறு மாநிலங்களில் நூற்றி இரண்டிற்கும் அதிகமான கிளைகள். தமிழ்நாட்டில் மொத்தம் முப்பத்தி எட்டு கிளைகள். ஆர்ஜேஆர் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல், ஐந்து தலைமுறைகளின் நம்பிக்கை, அடுத்த தலைமுறைக்கும் நம்பிக்கை.